Welcome to SUN RISE YouTube channel. நான் சாந்தி தான். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சமையல் டிஷ் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணணுன்னு தான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்திருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஜாலியாக இருங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். குட்டி பசங்க வந்து எல்லோருக்கும் லீவ் விட்டுருப்பாங்க, எல்லோரும் கூட்டிகிட்டு வெளியே போங்க. எப்பவும் போல் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ஓகேவா? நான் இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு ஒன்று பண்ணுறேன், ஒரு டிஷ்ஷு. அதாவது செமி கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். அது டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்தி, பூரி இல்லை தோசை கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். அது நான் இன்றைக்கி சாப்பாடுக்கு தான் பண்ணியிருக்கேன், சைட் டிஷ்ஷாக. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது மஷ்ரூம் செமி கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக, ஏன்னா மஷ்ரூம் வந்து கேஸ் ஐட்டம், ஸோ அதுக்காக நிறைய வைக்கணும்னு நினச்சி பண்ணுறேன். கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி, மஷ்ரூமை உப்பும் லைட்டாக உப்பு போட்டு சுத்தரில் இது பண்ணி வச்சுருக்கேன். பிழிஞ்சி 2 நிமிஷம் கழித்து பிழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வாயுவுக்கு நல்லது, அதனால் மிளகும் கொஞ்சம் போடுறேன். வெறும் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கிறேன். மிளகும் கொஞ்சமாக சீரகமும் எண்ணெய் ஊற்றாமல் வதக்குறேன். ஏன்னா இது மிக்சியில் அரைக்க போகிறோம், அதனால் அப்படியே இந்த பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் போடுறேன். அதையும் இதோட சேர்த்து வெங்காய தக்காளியும் கொஞ்சம் வதக்கிக்கிறேன். நான் இன்றைக்கி இதை நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். இதயம் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்கிறேன். அதுதான் செய்யணும்லாம் கிடையாது, உங்களுக்கு எது இருக்கோ செய்யுங்க. நல்லெண்ணெய்னா கடலை எண்ணெய் செய்யுங்க. என்கிட்ட இருந்தது அந்த எண்ணெய் தான், அதனால செஞ்சேன். கடலை எண்ணெய் தீர்ந்து போச்சு. ஓகேங்களா? நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு தாங்க நம்ம பண்ணணும். அதுக்காக எல்லாமே வாங்கி வந்து பண்ணுற மாதிரிலாம் நம்மளால் முடியாது. இருக்கிறத வச்சு ருசியாக சாப்பிட்ற மாதிரி நல்லா தெளிவாக செய்யணும். இப்போ 2 புதினா போட்டிருக்கேன். அந்த புதினாவையும் போட்டு 2 வாட்டி வாட்டி அதையும் இறக்கி வச்சுப்பேன். இஞ்சி பூண்டும் வச்சு அந்த எண்ணெய் இருந்த கடாயிலேயே அது வதக்கின இல்லையா வெங்காயம் தக்காளி, அதே கடாயிலேயே போட்டு லைட்டாக இது ஒரு பரட்டு பரட்டிடுங்க, அவ்வளோதாங்க. இருக்கேன். அதே கடாயில் எல்லாத்தையும் வழிச்சு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். சும்மா சாசத்துக்கு ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டிருக்கேன். சீரகம் எல்லாத்துக்குமே நான் போடுவேன், ஜீரண சக்திக்காக மெயினாக. வயசானவங்க இல்லையா நாங்கள், அம்மா அப்பாலாம் வயசானவங்க, அதனால தான். இப்போ வெங்காயம் போடுறேன்.
வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி நிறத்துல வந்து கொஞ்சம் ப்ரௌனாக மாறணும். அதை கொஞ்சம் லைட்டாக சிகப்பு நிறம் மாறணும். தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்குறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டிருக்கேன். இந்த தக்காளி வேகும் போதே நான் அந்த மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டிருக்கேன். அதுவும் ரெண்டு வதக்கு வதங்கிட்டோம். எண்ணெயில் எண்ணெய் இருக்கும்போதே வதங்கினா தான் அது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போது அதையும் போடுறேன். போட்டுட்டு இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பண்ணும்போதே ரொம்ப பார்க்குற மாதிரி இருக்கும், மாதிரி இருக்கும், ஆசையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்து உப்பில் கல் உப்பு போடுறேன். நல்லா வந்திருக்கு. உப்பு போட்டதுக்கப்புறம் இப்போ ரெண்டு வதக்கு வதக்கணும். எதுக்குன்னா உப்பு அதுக்குள்ளெல்லாம் ஏறும் தான். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூளும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் மிளகும் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுருக்கேன். இது அப்படியே கொஞ்சம் கிரேவியாக அப்படியே வேகும்போது மூடி வச்சு வேகட்டும் ஒரு 2 நிமிஷம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுட்டு மஷ்ரூமை போட்டுருவேன். இப்போ இது போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. மூடி வச்சு வேக வைக்கிறேன். 2 புதினா தூவணும், தூவிடுவேன். 2 புதினா, 2 கருவேப்பிலை, அவ்வளோதான். 2 கொத்தமல்லியும் போட்டுருவேன். இது ஒரு 2 நிமிஷம் ஆனவுடனே மூடி வைக்கிறேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அது வேகட்டும்.
அப்படி அப்படியே எறா நிற்கிற மாதிரி நிற்கிது பாருங்கள். இப்படி பண்ணால் எறா மாதிரி நிற்கும். நான் வேறு மாதிரியும் வதக்கும் போது இதையும் போட்டு வதக்குவேன். ஆனால் எல்லாமே கரைஞ்சிருது. அதனால தான் நான் இப்படி செய்வேன். ஒரு 2-3 தடவை இப்படி செஞ்சுருக்கேன். அதனால இது எனக்கு பிடிச்சி போச்சு. இப்போது இறக்க போகிறேன். இப்போ இறக்கிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக தயிர் விடுவேன். தயிர் ஏன்னா தக்காளிலாம் போட்டால் கூட கொஞ்சம் தயிர் விட்டால் அது ஒரு டேஸ்ட் வேறு, சிக்கன் மாதிரி இருக்கும். நம்ம எப்படி எடுத்துக்கோமோ அப்படி தான். ஓகேங்களா? இதை ஒரு 2 கலருக்கு தயிர் ஊற்றி ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் இருக்கக்கூடாது, அடுப்பில் சும்மா 2 கலர் கிளறி அப்படியே விட்டுட்டு மிச்சம் இருக்கிற கொஞ்சம் கொத்தமல்லி தலையை மேலே தூவிட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க இன்றைக்கி அந்த அவ்வளோதாங்க. ஸ்டவ் அணைச்சிட்டேன். 2 நிமிஷம் மூடி வச்சிட்டேன். மக்களே, இப்போ பண்ணேன் இல்லைங்களா இந்த கிரேவி மஷ்ரூம் வச்சு, அது கூட நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி இல்லை பன்னீர் இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு சும்மா ஒரு இன்ட்ரோ தான். பட் இதை வச்சு நீங்கள் பல விதமான காயோ எதை வேணாலும் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி சாட் ஐட்டம் மாதிரி இருக்கிற பொருளுக்கு தான் இது மாதிரி தான் கிரேவியாக பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் கறி பண்ண மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. எதுவுமே இல்லை, பட் வெஜிடேரியனே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு நாள் சமைச்சு சாப்பிடுங்க. பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. அதே நேரத்தில் எனக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் போடுங்கப்பா. நான் எவ்வளோ உங்களுக்கெல்லாம் கேட்குறேன், உங்களை நீங்கள் கேட்காம எல்லாம் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போடுறேன், எல்லாம் பார்க்குறீங்க. லைக்கு கமெண்ட் மட்டும் கொடுங்கப்பா. ஓகே, நல்லா சமைச்சு சாப்பிடுங்கப்பா. இந்த சாப்பாடுலாம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ப்பா. இப்போ குழந்தைங்க லீவில் இருக்கும், நல்லா சமைச்சு கொடுங்க. ஓகே, பாய். இன்னும் இதில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.